வணக்கம், தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணால. தம்பூன் அருள்மிகு தேவி ஓம் ஸ்ரீ சிவசக்தி அங்காளம்மாள் பரமேஸ்வரி தேவஸ்தானத்தின் ஐம்பத்தி நான்காம் ஆண்டு திருவிழா ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெறும். என் டி கதிரவன் குருக்கள் அழைக்கிறார். ஏப்போ தம்பூன் பகுதியில் அமைந்திருக்கும் அருள்மிகு தேவி ஓம் ஸ்ரீ சிவசக்தி அங்காளம்மாள் பரமேஸ்வரி தேவஸ்தானத்திற்கு பக்தர்கள் நாடு தழுவிய நிலையில் வந்த வண்ணமாக இருக்கின்றனர். அந்த வகையில் இந்த ஆலயம் திருவிழா வரும் ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி அன்று ஞாயிற்றுக்கிழமை மிக விமரிசையாக நடைபெறவுள்ளதாக தேவஸ்தானத்தின் செயலாளர் என் டி கதிரவன் குருக்கள் கூறினார்.
வணக்கம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அடியேன் சிவஸ்ரீ அன்றி கதிரவன் குருக்கள். தொடர்ந்தாற்போல் தம்பூன் அருள்மிகு தேவி ஓம் ஸ்ரீ சிவசக்தி அங்காளம்மாள் பரமேஸ்வரி தேவஸ்தானம். இவ்வாலயம் வந்து தம்பூனில் ஜலான் அம்பாங் என்று சொல்லக்கூடிய பொந்து பழ தோட்டத்துள்ளே அமைஞ்சிருக்கு. அதனால் நமது ஆலயம் வந்து ஏறக்குறைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் இன்று வரை சிறப்பாக இயங்கிக் கொண்டு இருக்கிறது. தேவி ஓம் ஸ்ரீ சிவசக்தி அங்காளம்மாள் பரமேஸ்வரி ஆலயத்திலே கேட்டவருக்கு கேட்ட வரங்களை கொடுப்பவள் இந்த அன்னை. மக்களால் ஆலயம், மக்களுக்காக ஆலயம் என்று கூறி எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதி ஆறாவது மாதம் ஈராயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஈராயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நமது ஆலயத்தின் தீமிதி மக உற்சவ திருவிழா மிக விமர்சையாக நடைபெற உள்ளதால் பக்த மேன்பர்கள் அனைவரையும் இக்கணம் ஆலய நிர்வாகஸ்தர்கள் உங்கள் அனைவரையும் வருக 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 என்று வரவேற்று எல்லாமல்ல அன்னையின் திருவருளுக்கு பாத்திரமாகும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இதுவரை ஒவ்வொரு நாளும் இந்த ஆலயத்திற்கு பக்தர்கள் வந்து வருகை புரிந்து அம்பாளை தரிசனம் செய்து வருகின்றனர். அவர்கள் அனைவரும் இந்த திருவிழாவில் கலந்து கொண்டு அம்மனின் ஆசீர்வாதத்தையும் பெற வேண்டும். ஆலயத்தின் கொடியேற்றம் ஜூன் பதினைந்தாம் தேதியன்று நடைபெற்றது. அடுத்து ரத ஊர்வலம் ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதியன்று மாலை ஆறு முப்பத்தி ஒரு மணிக்கு ஆலயத்திலிருந்து புறப்படும். அடுத்து மறுநாள் தீமிதி திருவிழா நடைபெறும். காலை ஆறு மணிக்கு மேல் பால்குடம், கோமாதா பூஜை, மகேஸ்வர பூஜை, சக்தி கரகம் பாலித்தல், பூக்குழி இறங்குதல் என பல சிறப்பு நிகழ்வுகள் உண்டு என அவர் குறிப்பிட்டார்.
இருபத்தி ரெண்டாம் தேதி ஆறாவது மாதம் ஈராயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு காலை எட்டு முதல் பனிரெண்டு வரை சங்க அபிஷேகம், கும்ப பூஜைகள், மகா யாகங்கள் நடைபெற்று சரியாக மாலை மணி நாலு முப்பது அளவிலே விசேஷ வசந்த மண்டப பூஜைகள் நடைபெற்று எல்லாம் வல்ல அன்னை சர்வ அலங்காரத்துடன் ரதத்திலே அமர்ந்து நகர்வலம் செல்லுவார். இவ்வாண்டு என்ன ஒரு அதிசயம் என்றால் மூன்று ரதங்கள் புறப்பட இருக்கிறது. விநாயகர், ஸ்ரீ பாமா ருக்மணி சமேத கிருஷ்ண பகவானும் மற்றும் சிவசக்தி அங்காளம்மாள் பரமேஸ்வரி அம்பிகையும் ரதத்திலே சென்று தம்பூன் சுற்று வட்டாரத்தை நகர்வலமாக வந்து ஆலயத்தை வந்து அடைந்து அதன் பின் இருபத்தி மூன்றாம் தேதி காலை மணி ஆறு முதல் எட்டு முப்பது வரை பால் குடங்கள் நடைபெறும். அதன் பின் அலங்காரம் நடைபெற்று சரியாக காலை மணி பத்து முப்பதுக்கு விசேஷ சோடச உபசார பூஜை நடைபெற்று மகேஸ்வர பூஜை நடைபெறும். காலை மணி பத்து முப்பது அளவிலே பூக்குழி பூஜை நடைபெற்று பால் கரகங்கள் பாலித்து ஆலயத்தை வந்து அடைந்து பூக்குழி திறப்பு செய்யப்படும்.
மேலும் கூறிய அவர், மலேசியாவில் பிரசித்தி பெற்ற ஆலயம் என்பதை தொடர்ந்து ஏராளமான பக்தர்கள் வருகை அளிப்பார்கள். நாடு தழுவிய நிலையில் அருள்மிகு தேவி ஸ்ரீ சிவசக்தி அங்காளம்மாளை வேண்டிக் கொள்வதின் வழி பல பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. இந்த ஆலயத்திற்கு ஆதரவளிக்க விரும்பும் பக்தர்கள் தலைவர் எம் மகேந்திரன் சுழியம் ஒன்று எட்டு இரண்டு ஐந்து ஐந்து ஒன்பது ஒன்பது ஆறு ஐந்து அல்லது என் டி கதிரவன் குருக்கள் சுழியம் மூன்று ஏழு ஐந்து ஒன்பது எட்டு நான்கு எட்டு ஐந்து இரண்டு என்ற எண்களை தொடர்பு கொள்ளலாம்.
அன்னதானங்கள் பக்த மேன்களுக்கு வழங்கப்படும். மாலை மணி நாலு மணி அளவிலே ஆற்றங்கரைக்கு சென்று கரகம் பாலித்து மற்றும் நேர்த்திக்கடன் செலுத்தும் அன்பர்கள் அனைத்து நேர்த்திக்கடன்களையும் பிரார்த்தனைகளையும் பாலித்து ஆலயத்தை வந்து அடைந்து இனிதே பூக்குழி இறங்குதல் வைபவம் நடைபெற்று அதனைத் தொடர்ந்து மாலை மணி எட்டுக்கு கலை இரவு நடைபெறும். அதிர்ஷ்ட குழுக்கு சீட்டுகள் விற்கப்படுகிறது. அதனால் பக்தர்கள் உங்களால் இயன்ற சீட்டுகளை வாங்கி இவ்வாலயத்துக்கு ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். மேல் விவரத்துக்கு என்னுடைய தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். பூஜ்ஜியம் ஒன்று ஏழு ஐந்து ஒன்பது எட்டு நான்கு எட்டு ஐந்து இரண்டு அதை தொடர்பு கொள்ளுமாறு மிக பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. ஓம் சக்தி அங்காளம்மா.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாளன். மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள Desam T V Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.